பண்ணி சபாத் ஹவுஸ் கிரீமை அதெல்லாம் பண்ணலாம் ஆனா ஒருத்தன் போன்ல இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நோட்டீஸ் வைக்க கூடாது பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு நோட்டீஸ் வைக்க கூடாது அது பாலஸ்தீன விடுதலை வேண்டி இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்ட பேரணி கொம்பனி தெருவில் இருந்து ஆரம்பித்து அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய வரை வந்திருக்கிறது காரணம் என்னன்னா கடந்த அறுநூற்றி முப்பது நாட்களுக்கு மேலாக ராசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கிறது இதுவரைக்கும் நடைபெற்ற இந்த தாக்குதல்கள் காரணமாக ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஹாசா அளவில் அதில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்கள் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் இருக்கிறார்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள் காசாவின் அனைத்து பகுதிகளும் அளிக்கப்பட்டிருக்கிறது காசாவில் எந்த பள்ளிவாசலும் கிடையாது எந்த ஒரு மதத்தலமும் கிடையாது எந்த ஒரு மருத்துவமனையும் கிடையாது எந்த ஒரு பாடசாலையும் கிடையாது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மருத்துவமனைகள் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது இருந்த குதுஸ் மருத்துவமனையாக இருக்கலாம் ஷிஃபா மருத்துவமனையாக இருக்கலாம் எல்லா மருத்துவ

அரபு நாட்டு கிடையாது யூஎஸ் உடைய அங்க ரெண்டுகிட்ட இயங்குறதும் கிடையாது இஸ்ரேலுக்குள்ளேயே இயங்கக்கூடிய நியூஸ் பேப்பர் அந்த நியூஸ் பேப்பர் இஸ்ரேலி போர்சஸ் ஆதாரம் காட்டி வெளியிட்ட செய்தி என்னன்னா உணவு எடுப்பதற்காக பசியோடு வந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்துமாறு நெத்தன்யாகுவினுடைய அலுவலகம் எங்களுக்கு அறிவிப்பு தந்தது உணவு தேட வருகிற மக்களையும் கொள்ளுங்க என்ன இந்த கோதுமை மாவுக்குள்ள அதி உச்சமான போதையை உண்டாக்கக்கூடிய மாத்திரைகள் கலக்கப்பட்டிருக்கிறது இலங்கை இலங்கையிலே யுத்தம் நடைபெற்ற போது எத்தனை நாடுகள் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தார்கள் மனித உரிமை மீறல் அந்த மீறல் இந்த மீறல் என்றார்கள் அந்த நாடுகள் எல்லாம் இன்றைக்கு மனித உரிமை மீறலைப் பற்றி பேசுகிறார்களா சாப்பாடும் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கிற சாப்பாட்டுக்குள்ள போதை மாத்திரைகளை சேர்த்து கொடுக்கிறார்கள் காரணம் என்னன்னா அங்கிருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் செத்து மடிய வேண்டும் பதினேழாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் அதை தாண்டி காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா எங்களுடைய நாட்டுக்குள் மருந்து இல்லை அதனால் காலாவதியான மருந்துகளையெல்லாம் பயன்படுத்துமாறு அறிவித்திருக்கிறோம் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அதை யூஸ் பண்ண முடியாது அந்த மருந்துகளை யூஸ் பண்ணுங்க வேற வழி கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம் இவ்வளவு அநியாயமும் நாங்க ஹமாஸ் அழிக்க போறோம் அல்லது அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகள் அழிக்க போறோம் என்று சொல்லிக்கொண்டுதான் உள்ளே நுழைந்தார்கள் அழிச்சு கிழிச்சீங்களா

டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு வாரத்துக்கு பிறகு சமாதானம் ஒன்றை கொண்டு வருவோம் என்கிறார் ஆனால் இதுவரைக்கும் அதனை இஸ்ரேலுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்தல பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நாங்கள் சமாதானத்துக்கு தயார் ஆனால் அவங்க ஒரே ஒரு நிபந்தனை தான் எங்க நாட்டை எங்களுக்கு தாங்க

பாலஸ்தீன விடுதலை போராளிகள் என்கிற அறிவிப்பை மொத்தமாக விடுக்கிறார்கள் இந்த அறுநூறு நாள் யுத்தத்துக்குள்ள இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள் எனவே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் பாலஸ்தீனத்திற்கு கால வரையறை போடாமல் உடனடியாக ஐநா தீர்மான அடிப்படையில் டபுள் ஸ்டேட் என்கிற அடிப்படையில் இஸ்ரேல் ஒரு தனி நாடாக இருக்கிறாங்க பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் அதற்கான ஒரு கோரிக்கையாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு கொழும்பிலே நடத்தப்பட்டிருக்கிறது என்ன கேட்டால்